முதல்ல எலியாப் தாவீதோட சகோதரன் தாவீதை பார்த்து என்ன சொல்றாரு? நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் உள்ள கொஞ்ச ஆட்டை யார் வசமா விட்டுட்டு வந்த? யுத்தத்தை பார்க்க அல்லவோ வந்த? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் அப்படின்னு அவனை மட்டுப்படுத்துற விதமாகவே பேசுறான். அடுத்து சவுல் என்ன பண்றாரு? நீ வாலிபனா இருக்கிற, நீ யுத்தத்துக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் ஆவியிலே வைராக்கியம் கொண்ட அந்த தாவீது கோலியாத்தை எதிர்க்கிற அந்த இருதயத்தை, இரும்பு இருதயத்தை கொண்டவனாகவே இருக்கிறான். தாவீது சவுலிடம் சந்தர்ப்பம் கேட்கிறான், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. வேற வழி இல்லாம சவுல் சந்தர்ப்பத்தை தருகிறான். அப்ப என்ன பண்றாரு? தன்னுடைய வஸ்திரத்தை கொடுக்குறான், தன்னுடைய கேடயம், ஈட்டி, வாள், பட் அதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் அதை போட்டு பார்த்துட்டு அது அவனுக்கு சம்மந்தம் இல்லை. அவனுடைய சவுலுடைய உடை இவனுக்கு பொருந்தவில்லை. தன் இயல்பாகவே போர்க்களத்துக்குள்ளே புயலென நுழைகிறான். தான் பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்றான். நீதிமொழிகள் 20:29 வாலிபருடைய அலங்காரம், வாலிபருடைய அலங்காரம் அவர்களுடைய பராக்கிரமமா. இந்த பராக்கிரமசாலி தான் செய்த பராக்கிரமத்தை சவுலிடம் சொல்லி சந்தர்ப்பத்தை கேட்டு பெற்றுக் கொள்கிறான். கேளுங்கள் கொடுக்கப்படும். முதல்ல சவுல் தவிர்த்தாலும் பிறகு கொடுக்கிறான், சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக. அப்ப சவுல்ல இருந்து வார்த்தை என்ன வருது? கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக சந்தேகத்தோட ஆசீர்வதிக்கிறான். ஆனா தாவீதை குறித்து சவுலிடம் சொன்ன மனிதன் எவ்வாறு சொன்னா, அவன் வாசிப்பதில் தேறியவன், யுத்த வீரன், காரிய சமத்தன், பராக்கிரமசாலி, சௌந்தரியவான், கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார். கன்ஃபார்மா சொல்றான். அவன் என்ன சொல்றான் தாவீதை குறித்து? கர்த்தர் அவனோடு இருக்கிறார் அப்படிங்கிறான். சவுல் தாவீதுட்ட என்ன சொல்றாரு? கர்த்தர் அவனோட இருக்கட்டும் அப்படிங்கிறார். ஆனா உண்மையிலே பரிசுத்த ஆவியானவர் தாவீதோடு இருக்கிறார் உள்ளே. சிங்கத்தை கொல்லும் பொழுது என்ன உடை உடுத்திருந்தானோ, கரடியை கொல்லும் போது என்ன உடை உடுத்திருந்தானோ, அதே போல கோலியாத்தை கொல்லும் பொழுதும் அவன் அதே உடை உடுத்தினவனாய் போர்க்களம் புகுகிறான். என்னென்ன கையில வச்சிருந்தான்? கையில தடி, கவன், அடப்ப, தெரிந்தெடுக்கப்பட்ட கூழாங்கற்கள், 5 கற்கள். நம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஆயுதம் அது ஷார்ப்பானதா இருக்கணும். நம்ம எந்த ஆயுதம் எடுக்கணும் அது தெரிந்தெடுக்கணும், நல்லா பார்த்து பார்த்து எடுக்கணும். அதே போல அந்த கூழாங்கல்ல கூட பார்த்து பார்த்து எடுக்கிறான். எல்லோரும் கோலியாத்தை பாக்கி பின்னோக்கி நடக்கிறாங்க. ஆனா தாவீது மாத்திரம்தான் கோலியாத்தை பார்த்து முன்னோக்கி நடக்கிறான், விசுவாசத்தோடு நடக்கிறான், நம்பிக்கையோடு நடக்கிறான். சரிங்களா? தேவன் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு தைரியமா நடக்கிறான். ஒரு குருட்டு தைரியம் இல்ல, அது முரட்டு தைரியமா உள்ள போயிட்டே இருக்கிறான் பாருங்க. முன்னால முன்னால போறான். தாவீது ஈசாயை சந்தித்த பின், எலியாபையும் அவனுடைய சகோதரர்களையும் சந்தித்த பின், மற்ற வீரர்களை சந்தித்த பின், சவுலை சந்தித்த பின் கோலியாத்தை சந்திக்கிறான்.